இப்போ ஒருத்தர்கிட்ட தங்கமும் இருக்கு, வெள்ளியும் இருக்கு. அந்த ரெண்டுமே தங்கமும் சரி வெள்ளியும் சரி நிசாப் என்கிற அந்த zakath கடமையாகிறதுக்கான அளவை எட்டவில்லைன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்ன சட்டம்? இப்போ இப்படிதான் நம்மள பெரும்பாலான நபர்கள் இருக்கிறோம். தங்கமும் இருக்குது, வெள்ளியும் இருக்குது. தங்கம் நிசாப் அந்த 87.5 கிராம்ன்ற அளவுக்கு அதனுடைய மதிப்பு இல்லை, ஒரு 50 கிராம் தான் நம்ம வச்சிருக்கிறோம்னு வச்சுக்கோங்க. வெள்ளி 612.5 கிராம் இல்லை, ஒரு 200 கிராம் ஒரு 150 கிராம் வச்சிருக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அன்றைய ஒரு கிராமினுடைய விலை எவ்வளோ அப்படின்றத அந்த 50 கிராமோட நம்ம மல்டிப்ளை பண்ணி வரக்கூடிய மொத்த தொகையை ஒரு பக்கம் வச்சிருக்கணும். வெள்ளியில ஒரு 180 கிராம் வச்சிருக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அதனுடைய இன்னைக்கு ரேட் எவ்வளோனா 80 ரூபா ஒரு கிராமுக்குன்னு வச்சுக்கோங்க. அதை வச்சு அந்த 180 கிராமை வந்து மல்டிப்ளை பண்ணிக்கணும். இந்த இரண்டையும் கூட்டி நிசாபினுடைய அளவு வந்தால், தங்கத்தினுடைய நிசாப் வந்தால் தங்கத்திற்கு எவ்வளவு zakath கொடுக்க வேண்டுமோ அதை கொடுக்க வேண்டும். இல்ல தங்கத்தினுடைய நிசாப் எத்தனை அளவுக்கு அவ்வளவு பெரிய அமௌண்ட் வரல, ஒரு தொகை வந்தது, வெள்ளி இருந்தா எப்படி zakath கடமையாகுமோ 48,960 ரூபாய் கிட்ட வருது அப்படின்னா வெள்ளிக்கு நம்ம எவ்வளவு zakath கொடுப்போமோ அந்த தொகையை கால்குலேட் பண்ணி அவர் zakath கொடுக்க வேண்டும். அவரின் மீது zakath கடமை என்பதாக ஹனஃபி மதுஹபிலே சொல்லப்படுகிறது. இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் என்ன குறிப்பிடுகிறார்கள் என்று சொன்னால், தங்கத்தை வெள்ளியுடனோ வெள்ளியை தங்கத்துடனோ சேர்த்து மதிப்பிடக்கூடாது. ஒவ்வொரு பொருளும் அதனுடைய ஸ்டேஜில் அதனுடைய நிசாவை எத்த வேண்டும். தங்கம் 87.5 கிராம் அந்த நிசாப் வந்தால் கொடுக்கணும். அதை வெள்ளி அது கம்மியா இருக்குன்னு வெள்ளியோட ஜாயின் பண்ணக்கூடாது. வெள்ளியா 612.5 கிராம் இருக்கணும், அதுக்கும் கீழே இருக்குதா அதை தங்கத்தோட ஒப்பிட்டு zakath கொடுக்கணும் என்ற அவசியம் இல்லை என்று இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள்.
زكاتك تدفع عنك البلاء وتحفظ ما لك أن أقام، بذلك قال الرسول الكريم: فلب النداء تفز بالمرام.